ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா பயங்கரமான தாறுமாறான சூப்பரான ஒரு டாஸ்க் வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்ச இந்த சீசன் செவன்லேயே இப்போ தான் ஒழுங்கான டாஸ்க் கொடுக்குறாங்க அந்த மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா எல்லாருமே எல்லாருமே அவங்களுடைய திறமையை கொடுத்தாங்க. எல்லாருமே மாசாக விளையாண்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒருத்தர் கூட வந்து கேவலமாக விளையாண்டாங்க சொல்லவே முடியாது. அவங்களுடைய பெஸ்ட்டை கொடுத்தாங்க. என்ன ஒன்று புள்ளிகாங்க்கு ஆஃப் ஆயிடுச்சு. சரிங்களா? இன்றைக்கி டாஸ்க் டூ வந்திருக்கு. வேறு லெவலில் வெறித்தனமான ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. என்னென்னா முயல் மேக்ஸ். இதில் வந்துட்டு பரமபதம் மாதிரி நம்ம வந்து டைஸ் உருட்டுவோம். அதில் என்ன கிடைக்குதோ அதை வச்சு நம்ம முன்னேறுவோம். பட் இதில் பார்த்தீங்கன்னா டைஸ்க்கு பதில் கார்டு கொடுத்துருக்காங்க. அதில் என்ன வருதோ அதை வச்சு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கள வந்து நம்ம பழி வாங்கலாம். அந்த மாதிரி ஒரு டாஸ்க்காக கொடுத்துருக்காங்க. செம மாசாக இருக்குது. இதில் Raveena க்கு தான் பயங்கரமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு எலிமினேட் பண்ணுறது. அவங்க கேட்குறாங்க, யார் நேற்று என்னை எலிமினேட் பண்ணா அப்படின்னும் போது மாயாவும் Poornima கையை தூக்குறாங்க. ஆனால் அதுதான் Raveena வோட விஷயம். டபால்னு வந்து விஷ்ணுவை தூக்குறாங்க. ஸோ இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம், Raveena இந்த பக்கமும் கிடையாது அந்த பக்கமும் கிடையாது. ஆனால் அந்த பொண்ணால் நிறைய பேருக்கு வந்து கேம் ஸ்பாயில் ஆகுன்றதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் பயங்கரமாக வந்து ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணி விஷ்ணுவை தூக்குறாங்க. ஏன்னா விஷ்ணுவுக்கு வந்துட்டு மூணு பாயிண்ட் ஆல்ரெடி இருக்குது. சரின்னு சொல்லிட்டு தூக்கிட்டாங்க. செம மாசம் இருந்துச்சு. விஷ்ணு கண்டிப்பாக எதிர்பார்த்துருக்க மாட்டார். ஆனால் அதில் பெரிய ஆப் என்னென்னா, அதுக்கப்புறம் காமிக்கும் போது விஷ்ணு, மணி, Raveena மூணு பேருமே காலி. அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம தினேஷ், அதுக்கப்புறம் மற்றவங்களாம் இருக்காங்க. மேக்ஸிமம் புள்ளிகாங் உள்ளே தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தினேஷ்க்கு வந்து ஸ்வாப் டூ பீப்புள் வந்துட்டு விசித்ராவை பழி வாங்கிறாரு. Vichithra ஃப்ரண்ட்டில் இருக்காங்க பொழுது அவங்கள ஸ்வாப் பண்ணிட்டு மாயா முன்னாடி அமைச்சிடறாரு. அதே மாதிரி நம்ம Poornima கிடைக்கும் போது நம்ம Nixon மேலே இருக்கார் போல இருக்குது. ஸ்வாப் பண்ணும்போது Nixon ஐ தூக்கி பின்னாடி அமைச்சிட்டு Poornima முன்னாடி போகிறாங்க. ஸோ இந்த டாஸ்கில் கண்டிப்பாக வந்துட்டு புள்ளி கேங்கில் இருக்கிற மாயாவும் Poornima தான் கண்டிப்பாக வின் பண்ணுவாங்க போல இருக்குது. ஸோ செம மாசாக இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் டாஸ்கில் யார் வின் பண்ணுவாங்க நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை சொல்லுங்கள். கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் புள்ளி கேங்கில் பயங்கரமாக வந்துட்டு எல்லா பாயிண்ட்ஸும் வாங்க போகிறாங்கிற மாதிரி தோணுது. உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.